இதோ மம்மி சீக்கிரம் கிளம்ப மாட்டீங்களா ராதிகா நெஞ்சு கரிக்குதும்மா கொஞ்சம் வெந்நீர் வச்சு கொடுத்துட்டு போமா ஏய் என்ன கோபம் சுடு தனி தனே பார்த்து கொடுப்பா அவங்களால வச்சுக்க முடியாது ஏய் என்ன பேசுறது அவங்களால எழுந்திரிச்சி நடக்க முடிஞ்சால் அவங்களே சமைக்க மாட்டாங்களா அதான் பிரச்சனையே இந்த வீட்ல நமக்கு ஒரு சமையல் அவங்களுக்கு ஒரு சமையல் டெய்லி ரெண்டு சமையல் செய்ய வேண்டியதா இருக்கு இதுல உப்பு காரம் ஆகாது அல்சர் வேற ஆபீஸ்க்கு போயிட்டு வந்தா எங்கயாவது நிம்மதியா கொஞ்ச நேரம் உட்கார முடியதா திரும்ப நைட்டுக்கு ரெண்டு சமையல் செய்ய வேண்டியதா இருக்கு என்னைக்காவது ஒரு நாள் நிம்மதியா நைட்டு தூங்கிருக்கேனா நைட்டான குரல் கொடுப்பாங்க நடு ராத்திரியில பாத்ரூம்க்கு கூட்டிட்டு போனு நான் என்ன மனுஷன் இல்ல மாடா ஒண்ணு இந்த வீட்டுல உங்க அம்மா இருக்கணும் இல்ல நான் இருக்கணும் என்னைக்குள்ள ஒரு நல்ல முடிவு எடுங்க சைன் போடுங்க அம்மா நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா நம்ம வீடு மாதிரியே இங்கேயும் எல்லா வசதியும் இருக்கும்மா நம்ம வீட்டில் தான் நீ தனியாக இருந்த இங்கே உனக்கு பேச்சு துணைக்கு நிறைய பேர் இருக்காங்கம்மா இங்கே உனக்கேற்ற மாதிரி சமைச்சு போடுவாங்கம்மா கூட்ட குரலுக்கு ஒன்று பாத்ரூம்க்கு கூட்டிகிட்டு போவாங்கம்மா நாங்களும் அப்பப்போ வந்து பாத்துக்கிறோம்மா ம் கிளம்புங்க பாட்டிக்கு டாட்டா சொல்லிட்டு வாங்க சீக்கிரம் வாங்க பாட்டி இனிமே நம்ம வீட்டுக்கு வர வரமாட்டாங்களாக்கா ஆமாடா இனிமேல் வரவே மாட்டாங்க அப்படின்னா நாமும் வயசான நம்ம அம்மாவை கொண்டு போய் ஆசிரமத்துல சேர்த்துருவோமா நீ சொல்றது சரிதான்டா வயசாயிடுச்சுன்னா கொண்டு போய் சேர்த்துட வேண்டியதுதான் சரிக்கா